அத்தனை பெண் சமுதாயத்திற்கும் அழைப்பு விடுகின்றோம். உங்களின் குரலாகத்தான் எங்கள் குரல் அங்க ஒலிக்கப் போகின்றது. இந்த ஆர்ப்பாட்டம் முடிவு பேரணியானது நாங்கள் பேரணியாகத்தான் போகணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். பேரணி முடிந்த பின்பாக தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை நாங்க வந்து ஆளுநர் கிட்டக்க ஒரு மனுவாக கொடுப்பதற்காக நாங்க இருக்கின்றோம். இவர்தான் குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே கைது பண்ணிட்டு ராத்திரியே விட்டாங்க. நாங்க கேக்குறோம், இரவு விட்டீங்கல்ல, விட சொன்னது யார் அந்த சார் அப்படின்னு உங்களுக்காவது தெரியுமா? விசிகாவுடைய தலைவர் Chennai ஏர்போர்ட்ல அவரும் கேட்கிறார் யார் அந்த சார் அப்படின்னு. இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலே மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு உடந்தையாக இருந்தது, அதை செய்தது அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய கட்சிக்காரர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப மெழுகுத்திரியெல்லாம் ஏந்தி மணிப்பூர்ல நடந்த பிரச்சனைக்கு நம்மளுடைய kanimozhi அம்மா வந்தாங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல, அதுவும் நீங்க ஆளுகின்ற மாநிலத்துல பெண்களுக்கு தொடர்ந்து இது அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்ல, அடுத்த மாநிலத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்ன உடனே மெழுகுத்திரி ஏந்தி போராடிய kanimozhi அக்கா, ஏன் உங்க மாநிலத்துல நடந்த இந்த பிரச்சனைக்காக நீங்க மௌனமா இருக்கிறீங்க? அப்போ இது யார் செய்திருக்கிறாங்க அப்படிங்க கூடியது காவல்துறைக்கும் தெரியும், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் தெரியும். ஆனா இத வரைக்கும் இன்னை வரைக்கும் அனைத்து கட்சியும் போராடியாச்சு. அது எல்லா கட்சியினுடைய போராட்டத்துக்கு அப்புறமும் கூட முதலமைச்சர் மௌனம் சாதிக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? நாங்க போராடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அங்க மேடை போட பெர்மிஷன் கிடையாது, மைக்கு வைக்க பெர்மிஷன் கிடையாது, நோட்டீஸ் போட்ட பெர்மிஷன் கிடையாது, எதுக்குமே பெர்மிஷன் கிடையாது. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுக்கு நீங்க வந்து Chennai முழுக்க பேரணி போனீங்கன்னா Chennai யை ஸ்தம்பிக்க வைப்பீங்க, ஆனா அது பண்ணலாம். திருமா thirumavalavan அவர்கள் வந்து அவங்க ஒரு போராட்டம் பண்றாங்க, அதுக்கு நீங்க அந்த மாவட்டத்தை முழுக்க ஸ்தம்பிக்க வைப்பீங்க, அதுக்கு பெர்மிஷன் கொடுப்பீங்க. பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணியின் சார்பாக நாளைய தி நாளைய தினம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கண்ணகி நீதி கேட்ட மதுரையிலிருந்து ஆளுகின்ற திமுக அரசை நீதி கேட்டு மாபெரும் நீதி பேரணியானது நடத்த இருக்கின்றோம். இன்றைக்கு Tamil Nadu முழுவதிலுமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் எங்குமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. அது பள்ளி குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரைக்கும் இன்றைக்கு தமிழகத்துல பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை நாம பார்க்கிறோம். இதுக்காக நாம குரல் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா, விழிப்புணர்வோடு இருங்க அப்படின்னு சொன்னா, பெண்கள் இறங்கி வந்து நாங்க போராடுறோம் அப்படின்னு சொன்னா அதற்கான அனுமதி அரசாங்கத்தால் மறுக்கப்படுகின்றது. இந்த போராட்டம் அப்படிங்கிறத விட தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு, பெண்கள் பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வை தான் நாம ஏற்படுத்த போகின்றோம். அதற்கு கூட இங்கே இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கம் அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலே மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு உடந்தையாக இருந்தது, அதை செய்தது அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய கட்சிக்காரர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு இவர்தான் குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே கைது பண்ணிட்டு ராத்திரியே விட்டாங்க. நாங்க கேட்குறோம், இரவு விட்டீங்கல்ல, விட சொன்னது யார் அந்த சார் அப்படின்னு உங்களுக்காவது தெரியுமா? யார் அந்த சார்? இன்றைக்கு நம்முடைய விசிகாவுடைய தலைவர் Chennai ஏர்போர்ட்ல அவரும் கேட்கிறார், யார் அந்த சார் அப்படின்னு. அப்போ இது யார் செய்திருக்கிறாங்க அப்படிங்கக்கூடியது காவல்துறைக்கும் தெரியும், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் தெரியும். ஆனா இத வரைக்கும் இன்னை வரைக்கும் அனைத்து கட்சியும் போராடியாச்சு. அது எல்லா கட்சியினுடைய போராட்டத்துக்கு அப்புறமும் கூட முதலமைச்சர் மௌனம் சாதிக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு நாங்க போராடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே மணிப்பூரை பாரு, அங்க நடந்த பிரச்சனை பாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. மணிப்பூர் இஷ்யூவே வேற, மணிப்பூர்ல நடந்த பிரச்சனையே வேற. இதே இது மணிப்பூரை பாருன்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடியவங்க வெஸ்ட் பெங்கால்ல நடந்த பிரச்சனை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அதே சம்பவம் சந்தோஷ் காலியில இதே மாதிரி பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணப்ப ஏன் இவங்க குரல் கொடுக்கல? அப்ப மெழுகுத்திரியெல்லாம் ஏந்தி மணிப்பூர்ல நடந்த பிரச்சனைக்கு நம்மளுடைய kanimozhi அம்மா வந்தாங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல, அதுவும் நீங்க ஆளுகின்ற மாநிலத்துல பெண்களுக்கு தொடர்ந்து இது அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்ல, இந்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்கும் போதே நீங்க புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில நர்சிங் கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு மாணவிய கூட்டு பலாத்காரம் பண்ணி கிணத்துல போட்டு பிணமாக கொடுத்ததை நாம பார்த்தோம். இதே இது கன்னியாகுமரி மாவட்டத்துல டியூஷனுக்கு போயிட்டு வந்த குழந்தை அப்பாக்காக காத்திருந்த அந்த கேப்ல அந்த பெண் குழந்தையை கூட்டிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு நாம பாக்குறோம். இப்போ உங்களுடைய நீங்க ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னா, அடுத்த மாநிலத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்ன உடனே மெழுகுத்திரி ஏந்தி போராடிய kanimozhi அக்கா, ஏன் உங்க மாநிலத்துல நடந்த இந்த பிரச்சனைக்காக நீங்க மௌனமா இருக்கிறீங்க? இதற்கான பதில் தெரியணும். நாங்க போராடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அங்க மேடை போட பெர்மிஷன் கிடையாது, மைக்கு வைக்க பெர்மிஷன் கிடையாது, நோட்டீஸ் போட்ட பெர்மிஷன் கிடையாது, எதுக்குமே பெர்மிஷன் கிடையாது. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுக்கு நீங்க வந்து Chennai முழுக்க பேரணி போனீங்கன்னா சென்னையை ஸ்தம்பிக்க வைப்பீங்க, ஆனா அது பண்ணலாம். திருமா thirumavalavan அவர்கள் வந்து அவங்க ஒரு போராட்டம் பண்றாங்க, அதுக்கு நீங்க அந்த மாவட்டத்தை முழுக்க ஸ்தம்பிக்க வைப்பீங்க, அதுக்கு பெர்மிஷன் கொடுப்பீங்க. ஆனா நியாயமான ஒரு பிரச்சனைக்காக, பெண் சமுதாயம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்காக, இந்த இது ஒரு பெரிய சமூக குற்றம். இன்னைக்கு பெண் குழந்தை வெளியில விடுவதற்கே பெற்றோர்களுக்கு பயமான ஒரு சூழ்நிலையில நாங்க இதை வந்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்க இறங்கி போராடினா எங்களுக்கு அனுமதி மறுப்பு. இன்னைக்கு கூட பாமகவினுடைய ஆஹ் கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள சௌமியா அன்புமணி அவர்களை காரை விட்டு இறங்க விடாம இன்னைக்கு கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் நாம பாக்குறோம். அப்ப உங்க ஆட்சிக்கு எதிராக ஏதாவது நாங்க குரல் கொடுத்தா உடனடியாக எங்களுடைய குரல் வலையை நெரிக்கணும்னு தானே பாக்குறீங்க. இதுல இருக்கக்கூடிய நியாயத்தையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க சொன்னீங்கல்ல, இதை இதே இதே ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால சொன்னீங்க, இதே மாதிரி பெண்களுக்கான ஒரு பாலியல் கொடுமை நடந்துச்சுன்னு சொன்னா இதற்காக ஒரு தனி நீதிமன்றம் அமைச்சு நாங்க விசாரிப்போம்னு சொன்னீங்க. இதுக்கு தனியா ஒரு புனலா புலனாய்வுத்துறை வைப்பேன்னு சொன்னீங்க. எல்லாம் சொன்னீங்க. நமக்கு ஒரு பழமொழி உண்டு தெரியுமா, ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க ஐநூத்தி ஒரு பொய் சொல்லி வாக்குறுதி கொடுத்து நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கல்ல, எங்க போச்சு உங்களுடைய வாக்குறுதி எல்லாம்? எங்க போச்சு உங்களுடைய வாக்குறுதி எல்லாம்? இதுக்கு நீங்க வந்து பதில் சொல்லணும். ஆகையினால இந்த போராட்டமானது மகளிர் அணியின் சார்பாக மிக பிரம்மாண்டமாக மதுரையில நடக்கும். நீங்க என்ன அடக்குமுறை பண்ணினாலும், எங்களை கைது பண்ணி ஜெயிலே நீங்க வச்சாலும், நாங்க எல்லாரும் ஜெயிலுக்கு போவதற்கு பெண் சமுதாயத்தினுடைய பாதுகாப்பா பாதுகாப்பிற்காக நாங்க ஜெயிலுக்கு போகவும் ரெடி ஆயிட்டோம். ஆகையினால ஆளுகின்ற அரசாங்கம் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். நாங்க போராடுறோம்னு சொன்னா எங்களுக்கு கட்டாயமாக அனுமதி தர வேண்டும். அனுமதி ஏன்னா இன்னைக்கு வந்து டாஸ்மாக் என்கக்கூடிய போதை, இதுவும் நீங்க சொன்னீங்க. இதை இந்த இடத்துல நான் இதையும் பதிவு பண்ண விரும்புறேன். டாஸ்மாக் நாங்க வந்தா கடைகள் எல்லாம் மூடுவோம்னு சொன்னீங்க. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் யார் சொன்னேன்னு திருப்பி கேட்குறீங்க. அப்ப டாஸ்மாக் எங்கக்கூடிய போதை தமிழ்நாட்டுல, போதையினுடைய கலாச்சாரம் தமிழ்நாட்டுல பரவி இருக்கு.
இதுக்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப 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 சமீபமா ஒரு வார்த்தை நிறைய கேள்விப்படுறோம், கூட்டு பலாத்காரம், கூட்டு பலாத்காரம். இதுக்கு முன்னால இது நடந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு இத்தனை மீடியாக்கள் இருக்கிறீங்க, மீடியாக்களுக்கும் இதுல கடமை இருக்கிறது, உங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. இந்த மாதிரியான, ஏன்னா நம்ம வீடுகள்லயும் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, அது மனைவியா மகளா சகோதரியா, நம்ம வீடுகள்லயும் பெண்கள் இருக்கிறாங்க. நம்ம வீட்டு பெண்களும் பாதுகாப்பாக வெளியில போயிட்டு வரணும்னு சொன்னா நீங்க இந்த மாதிரியான இஷ்யூஸை வந்து பெருசா மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தினா மட்டும்தான் நடக்கும். இன்னைக்கு அதெல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் கூட்டு பலாத்காரம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை இன்னைக்கு ரொம்ப பிரபலமாக, ஒரு பெண் தனியா போக முடியல. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், அடுத்த வீட்டுல இருந்து வெளியில வரக்கூடிய பெண் குழந்தைய தொடுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? எப்படி தொடுறீங்க அந்த பெண் குழந்தைய? எங்க போயிட்டு இருக்கு இன்னைக்கு நம்மளுடைய சமூகம்? வந்து என்ன பாதுகாப்பு? திருப்பியே வீட்டுக்குள்ளேயே பெண்களை வந்து சமையல் கட்டிலேயே அடைச்சு வைக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையா அது? இன்னைக்கு பெண் குழந்தைங்க வெளியில வர வேண்டாமா? படிக்க வேண்டாமா? வேலைக்கு போக வேண்டாமா? சம்பாதிக்க வேண்டாமா? அவங்களுக்கு ஒரு சுய கௌரவம் வேண்டாமா? அப்ப பெண் குழந்தைங்க வெளியில வந்தாங்க அப்படின்னு சொன்னா இது குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுறது? இன்னைக்கு படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம், வேலைங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப இது பள்ளியில நடக்குது அப்படின்னு சொன்னா பள்ளியில ஆசிரியர்களை கூட நம்பி விட முடியல. பல இடங்கள்ல ஆசிரியர்களால கூட அந்த பெண் குழந்தைங்களுக்கு துன்புறுத்தல் இப்படி இருக்கு. அதனால இது வந்து ஒரு பெரிய சமூக குற்றம். இதற்கு வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து கட்டாயமாக மௌனம் சாதிக்க கூடாது. இதற்கான விடையையும் இதற்கான பதிலையும் நீங்க சொல்லணும். ஏன்னா ஆளுகின்ற அரசாங்கத்தை வந்து கேள்வி கேட்க கேட்கறதுக்கான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சாட்டையால தன்னை அடிச்சுக்கிட்ட உடனே அவங்கள எல்லாருமே கேலி பண்றீங்களே. இன்னைக்கு நம்ம சமூக வலைதளத்துல அவரை கேலி பண்றீங்க. நீங்க கேலி பண்றது உங்களையே நீங்க ஏமாளியாக மாற்றிக்கொள்வதற்கு சமம். நீங்களே ஏமாந்துக்கிறீங்க. ஏன்னு சொன்னா இந்த சமூகத்துல இப்படி ஒரு குற்றம் நடக்கிறதை என்னால பார்த்து கொள்ள முடியல. பெண்களுக்கான ஒரு உரிமை போராட்டம் இது, பெண்கள் பாதுகாக்கப்படணுங்கிறதுக்காக தான் தன்னைத்தானே வருத்தி கொண்டாரு. அதை அதை நீங்க ஏளனம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உங்களையே ஏமாத்தி கொள்றீங்கன்னு தான் அர்த்தம். இதை வந்து அரசியல் பண்றீன்னு நினைக்காதீங்க. இது அரசியலாக அரசியலாக பாத்தீங்கன்னா அரசியல், இது ஒரு சமூக கடமையாக சமூக பொறுப்பாக பாத்தீங்கன்னா இது ஒரு சமூக பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கு. ஆகையினால இந்த போராட்டமானது கட்டாயமாக மதுரையில கண்ணகி எப்படி ஆளுகின்ற மன்னன் கிட்டக்க தன்னுடைய கணவனுக்காக நீதி கேட்டாலோ அதே போல இன்றைக்கு நாம வந்து இருக்கக்கூடிய நாங்க ஆஹ் இங்கே ஆளுகின்ற அரசாங்கத்துக்கிட்ட பெண்களுக்கான நீதியை கேட்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நாங்க எல்லாரையும் அழை அழைப்பு விடுகின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இங்க இருக்க நாளை இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண் சமுதாயத்திற்கும் அழைப்பு விடுகின்றோம். உங்களின் குரலாகத்தான் எங்கள் குரல் அங்க ஒலிக்கப் போகின்றது. இந்த ஆர்ப்பாட்டம் முடிவு பேரணியானது நாங்கள் பேரணியாகத்தான் போகணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். பேரணி முடிந்த பின்பாக தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை நாங்க வந்து ஆளுநர் கிட்டக்க ஒரு மனுவாக கொடுப்பதற்காக நாங்க இருக்கின்றோம். கட்டாயமாக நாங்க கொடுப்போம். எங்களுடைய இந்த பேரணியை துவக்கி வச்சு மரியாதைக்குரிய குஷ்பு சுந்தர் அவர்கள் இந்த பேரணியை துவக்கி வச்சு கண்டன உரையாற்றுவாங்க. அவங்க கண்டன உரை ஆற்றினதுக்கு அப்புறம் அந்த பேரணியானது நாங்க துவங்கி நடப்போம். நாங்க நடப்பதற்கு தயாராகிட்டோம். முதல்ல சொன்ன மாதிரி நாங்க எங்களை எங்களை வருத்தி கொண்டு இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பாதுகாப்பதற்காக எங்களை வருத்தி கொண்டு எவ்வளவு தூரம் வேணாலும் நடப்பதற்கும், எங்களை கைது பண்ணினீங்கன்னு சொன்னா நாங்க ஜெயிலுக்கு போவதற்கும் தயாராகிவிட்டோம் என்று இந்த நேரத்தில் உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேடம், இப்ப இந்த விஷயத்தை வந்து அரசியலாக்க பாக்குறாங்க அரசியல் கட்சின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதே போல இந்த இந்த விஷயம் மூலமா விளம்பரம் தேடிக்கிறாங்க அரசியல் கட்சின்னு சொல்றாங்க. நீங்களும் அதே தான் பார்த்து பண்றீங்களா?
இப்போ சற்று முன்னர் கோர்ட்டு
சொல்லியிருக்கு
இல்லைங்க, இது கோர்ட்டு வந்து ஆளுகின்ற அரசாங்கம் அந்த குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அந்த பெண்ணினுடைய தகவல் எல்லாமே வெளியிட்டாங்க. அதனால அரசாங்கமே முன் கோர்ட்டை முன் வந்து தான் இதற்கான அந்த பெண்ணுக்கான இழப்பீடையும் கொடுக்க சொல்லியிருக்கு. கல்வியும் வந்து கட்டணம் இல்லாம இருக்கணும், இந்த குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இப்போ இது விளம்பரம் கிடையாது. இது அரசியல். அரசியல்ங்கிறது வந்து விளம்பரம் கிடையாது. இப்ப நடந்த அந்த ஒரு விஷயத்தை யார் வெளியில சொல்லுவாங்க? இது மக்களுக்கு சொல்லக்கூடிய விளம்பரம் இல்லை, விழிப்புணர்வு.
மேடம். அத மேடம் அத ஊடகம் இல்ல இல்ல ஊடகம் மூலியமா தான் இது முதல்ல வெளியே வந்தது.
விளம்பரம் கிடையாது, இது விழிப்புணர்வு. இது யார் சொல்லுவாங்க?
ஆக்சுவலி இந்த த்ரீ ஆர்டிகல் சட்டத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை கசிய விட்டது மத்திய அரசு தான் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இப்ப நீதிமன்றம் என்ன கேட்டது, அரசியல் கட்சி இதுல விளம்பரம் தேடுறீங்கன்றாங்க.
இல்லைங்க, எல்லாரும் எல்லாருமே இதே எல்லாருமே ஆளுகின்ற இந்த அரசாங்கமும் இதுக்கு முன்னால அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது சொல்லுவாங்க, அரசியல் பண்ணாம நாங்க என்ன அவியலா பண்ணணும்னு கேட்டவங்க தானே. அப்படித்தானே கேட்டாங்க. நாங்க அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோம்னு தானே கேட்டாங்க. இது அரசியல் இல்லை. இந்த பிரச்சனையை பொறுத்தவர் மகை மட்டுல இது வந்து அரசியல் கிடையாது, இது வந்து விளம்பரம் கிடையாது, இது ஒரு விழிப்புணர்வு. பெண் சமுதாயத்தின் மீது நடக்கக்கூடிய இந்த குற்றங்களுக்கு வந்து அந்தந்த குடும்பங்களுக்கு, அந்தந்த பெற்றோர்களுக்கு, இந்த சமுதாயத்துக்கு நாங்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழிப்புணர்வே தவிர இது விளம்பரம் நிச்சயமாக கிடையாதுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்து நீதி கிடைக்கணும், அதுல எந்த ஒரு மாறு கருத்துமே கிடையாது.
மேடம்,
ஆனா இந்திய வரலாற்றிலேயே ரொம்ப மோசமான சம்பவம் இது வரைக்கும் இனியும் கண்டு நம்ம இனி பார்க்கக்கூடிய பார்க்க கூடாது அந்த மாதிரி சம்பவம் தான் மணிப்பூர் சம்பவம். அதை நீங்க லேசா கடந்துட்டு போறீங்க, இதை நம்ம எப்படி பாக்குறது?
மேடம், மணிப்பூருங்கிறது வந்து மணிப்பூர்ல இருந்த இஷ்யூ உங்க பத்திரிகைக்காரங்க உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு கிடையாது. மணிப்பூர் இஷ்யூவே வேற. நீங்க மணிப்பூர் இஷ்யூவை பெருசா கேட்கறீங்கல்ல, வெஸ்ட் பெங்கால்ல நடந்தது ஏன் மூடி மறைக்கிறீங்க, ஏன் பேச மாட்டேன்றீங்க? வெஸ்ட் பெங்கால்ல சந்தோஷ் காலிங்கிற இடத்துல நடந்தது இல்ல. எவ்வளவு எத்தனை எத்தனை பெண்களை வந்து வீடு வீட்டுக்குள்ள ஏறி போய் அந்த பெண்களுக்கான துன்புறுத்தல் நடந்தது இல்லை. ஏன் வெஸ்ட் பெங்காலை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க?
இல்ல, எதுனால எதிர்த்தரப்பு எதிர்த்தரப்புல இருந்தா மட்டும்தான் அரசியல் கட்சிகள், இப்ப அதிமுகனா திமுக, திமுகனா வந்து பாஜக இப்படிதான் இருக்கே தவிர்த்து அந்த ஆட்சி அந்த மாநிலத்துல நடக்கும்போது ஏன் நீங்க உங்க கட்சியை வந்து நீங்க இது சார்ந்து பேச மாட்டேங்கிறீங்க?
எதுக்கு எடுத்தாலும் ஏன் மணிப்பூருக்குள்ள ஒளிஞ்சுக்கிறீங்க? இல்லைங்க, தண்டனைங்கிறது வந்து தப்பு வந்து யாரு செஞ்சாலும் தண்டிக்கப்பட வேண்டியதுதான். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது கட்சிக்கு அப்பாற்பட்டு பெண்கள் மீது யார் கை வைச்சாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு நம்மளுடைய மோடி ஐயா அவர்கள் வந்து பன்னிரெண்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை வந்து பலாத்காரம் பண்ணினாங்கன்னு சொன்னா மரண தண்டனை கொடுக்கணும்னு சொன்னாங்க சொன்னாங்க. இதே இது இந்த மரண தண்டனை என்பது தீர்வாகாதுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய எம்பி சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா? ஒரு குற்றத்துக்கு மரண தண்டனை என்பது தீர்வாகாதுன்னு இங்க இருக்கக்கூடிய எம்பி சொன்னாங்களா இல்லையா? அப்ப சட்டங்கள் கடுமையாக்கப்படும் போதுதான் இந்த குற்றங்கள் குறையும். நீங்க சட்டங்கள் கடுமையாக கொண்டு வரும்போது நீங்க என்ன பண்றீங்க? அதுக்கான அந்த சட்டத்தை முன்னெடுத்துட்டு கொண்டு போறதுக்கு நீங்க அனுமதிக்க மாட்டேங்கிறீங்களே, அதுதான் எங்களுடைய கேள்வி.
மேடம், குஷ்பு மேடம், இப்ப என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க மேடம்? தமிழக அரசு வந்து கைது பண்ணிட்டாங்க, அவர்கிட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்துல வழக்கு போயிருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு, அந்த பொண்ணோட கல்வி செலவு எல்லாமே எடுக்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த வழக்குல வேற என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? என்ன சொல்றீங்க?
இந்த பிரச்சனை வந்து இந்த மாணவிக்கு நடந்த பிரச்சனையோட நிற்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, இதுக்கப்புறம் நடக்கக்கூடாதுன்னா யாராவது கேரண்டி தர முடியுமா?
Mic audio.